Hello everyone, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று மானிட்டரி பாலிசி கமிட்டி ரிப்போ ரேட்டை ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதை பற்றின ஒரு ஏ டு டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக உங்களுக்கு எக்ஸாம் ப்ரெஸ்பெக்டிவ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியணுமோ அது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னா என்ன, அவங்க அது எதுக்காக போட்டிருக்காங்க, ஸோ எதுக்காக வந்து இந்த ரிப்போ ரேட் இதெல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசிக்கான விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய Adda two four seven app download பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எதனால அப்படின்னா நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவன் ஆப்பில் டெய்லியும் ஃப்ரீ கிளாஸஸ் மற்றும் குவிசஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை அட்டன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அடா டூ ஃபோர் செவனில் இப்போ TNPSC குரூப் டூ டூ ஏக்காக எக்ஸ்க்ளூசிவாக சூப்பர் தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பேட்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒய் நைன் ஒன் த்ரீ அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம டாபிக்ல வந்து போயிடலாம். ஸோ ஆர்பிஐ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆர்பிஐ வந்து எட்டாம் தேதி, ஸோ ஆர்பிஐ வந்து நேற்று வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மானிட்டரி பாலிசி கமிட்டியோட மீட்டிங் வந்து நடத்தினாங்க. ஸோ அந்த மீட்டிங்ல ரிவர்ஸ் ரெப்போ ரெப்போ ரேட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு வச்சிருக்காங்க. ஸோ ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், இதுக்கு முன்னாடி ரெப்போ ரேட் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. ஸோ அதில் எந்த வித மாற்றங்களும் பண்ணாமல் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம், என்ன மானிட்டரி பாலிசினா என்ன, ரெப்போ ரேட்னா என்ன, எதுக்காக இதெல்லாம் அப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ஸோ அதுக்கு நான் பேசிக்காக ஃபர்ஸ்ட் இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டினா என்ன, பணவியல் கொள்கை குழு, தமிழ்ல வந்து பணவியல் கொள்கை குழு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ அதுக்கப்புறமா அந்த ரிப்போர்ட் என்ன என்ன ஏன் அப்படி மாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். So first monetary policy committee. So இந்த பணவியல் கொள்கை குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாத்துக்குமே வந்து இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து கேள்விப்பட்டிருப்பேன். இன்ஃப்ளேஷன் அப்படின்னா பணவீக்கம், ஓகேங்களா. இப்போ இந்த வருஷம் நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு கிலோ ஆப்பிள் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து வாங்குறீங்க. அடுத்த வருஷம் நீங்க அதே ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கணும் அப்படின்னா அது வந்து நூத்தி அஞ்சு ரூபாயோ இல்லை நூத்தி பத்து ரூபாயோ வந்து இருக்கும், ஓகேங்களா. ஸோ அப்போ நீங்க இந்த வருஷம் ஒரு ஆப்பிள் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க, அடுத்த வருஷம் அதே ஒரு கிலோ ஆப்பிளோட விலை ஒரு எவ்வளோ இருக்கு, நூத்தி பத்து ரூபா போயிருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன, இன்ஃப்ளேஷன். அப்போ இன்ஃப்ளேஷன் எத்தனை சதவீதம் இருக்கு, பத்து சதவீதம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், ஓகேங்களா. ஸோ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு கிலோ ஆப்பிள் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்குறீங்க. அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன ஆயிடுச்சு, அந்த பொருளோட விலை வந்து நூத்தி பத்து ரூபா. அதே ஒரு கிலோ ஆப்பிள் வந்து நூத்தி பத்து ரூபா ஆயிடுச்சா. அப்போ அந்த இன்க்ரீஸ் எவ்வளோ, ஒரு பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா. இந்த பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனால் நம்ம என்ன சொல்றோம், இன்ஃபிளேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். சிம்பிளா எக்கனாமியை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி படிச்சீங்கன்னா அப்படி உங்களுக்கு வந்து புரியவே புரியாது. சிம்பிளாக வந்து நம்மளோட டே டு டே லைஃப்பை வந்து ஜாயின் பண்ணி படிச்சிங்க, லிங்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து புரியும். ஸோ அப்போ இதுதான் வந்து இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, increase in price of the product, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பொருளுடைய விலை வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்றோம், இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஸோ தமிழ்ல பணவீக்கம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி இந்த பணவீக்கத்தை வந்து யார் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தா அப்படின்னா R B I, Reserve Bank of India தான் வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் அந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை வந்து போடுறாங்க. உங்களுக்கு டவுட் வரலாம், ஸோ எதனால வந்து இன்ஃப்ளேஷன் வந்து கட்டுப்படுத்தணும். இன்ஃப்ளேஷன் கட்டுப்படுத்தலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பிரைஸ் வந்து ஏறிக்கிட்டே போகும். ஸோ இந்த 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 வருஷம் வந்து நூற்றி பத்து இருக்கும், அடுத்து நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறு, முந்நூறுன்னு சொல்லிட்டு பிரைஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி பிரைஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு அப்படின்னா அது அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தையே வந்து மொத்தமாக பாதிச்சிடும். ஸோ இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது இருக்கலாம், ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இல்லை பத்து பர்சன்டேஜ் இருந்தால் ஓரளவுக்கு ஓகே. ஆனால் சில கண்ட்ரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெனிசுலா, ஜிம்பாவே இந்த மாதிரி எந்தெந்த நாடுகள்லாம் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த நாடுகள்லாம் இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆயிரம் பர்சன்டேஜ், ரெண்டாயிரம் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்போனா இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பணத்துக்கு மதிப்பே வந்து இருக்காது. ஸோ அதனால தான் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப ஓவராக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு பாடி தான் என்ன அப்படின்னா இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற பாடி. ஸோ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற பாடி வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ஒரு கமிட்டி வந்து போடுறாங்க. யாருடைய தலைமைனா உர்ஜித் சிங். ஸோ அப்போ ஆர்பிஐ டெபுட்டி கவர்னர் இருந்த உர்ஜித் சிங் அப்படிங்கிறவருடைய தலைமையில ஒரு கமிட்டி வந்து போடுறாங்க. ஸோ அவருடைய பரிந்துரையின் பேர்ல தான் என்ன பண்றாங்க, அந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற கமிட்டியை கொண்டு வராங்க. யாருடைய தலைமையில? உர்ஜித் சிங். உர்ஜித் சிங் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி போடுறாங்க. இவருடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற கமிட்டியை வந்து கொண்டு வர்றாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாறுல. இவருடைய பொறுப்பு என்ன? So is responsible for setting the policy repo rate to control inflation. So இந்த இன்ட்ரோ இன்ஃப்ளேஷன், இந்த பண வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆர்பிஐ என்ன பண்ணுவாங்க, இந்த Repo Rate அப்படிங்கிற ஒரு ரேட்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுற வேலை தான் ஆர்பிஐயோட முக்கியமான வேலை. ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அரசாங்கம் வந்து இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படிங்கிற கமிட்டியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த கமிட்டியில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த கமிட்டியில் மொத்தம் ஆறு நபர் இருப்பாங்க. யார் எத்தனை பேர் இருப்பாங்க? ஆறு நபர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தவர் யார் அப்படின்னா ஆர்பிஐயோடைய கவர்னர். ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐயோடைய கவர்னர் இருக்கார் இல்லையா, ஆர்பிஐயோடைய ஆளுநர், இவர் தான் வந்து இந்த இதோட முக்கியமான நபர். இந்த ஆறு நபர்ல இவர் தான் வந்து தலைவராக இருப்பார். இவர் தான் அந்த மானிட்டரி பாலிசி கமிட்டிக்கு வந்து சேர்மேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வேற யார் இருப்பா அப்படின்னா deputy governor in charge of monetary policy. So ஆர்பிஐல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணவியல் கொள்கைக்காக ஒரு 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 கவர்னர், ஒரு டெபுட்டி கவர்னர் இருப்பார். இந்த பணவியல் கொள்கை கொள்கையை பற்றி முடிவெடுக்கிறதுக்காக ஒரு டெபுட்டி கவர்னர் இருப்பார். ஸோ அவரும் இதில் மெம்பராக இருப்பார். ஸோ அதுக்கடுத்து one officer nominated by central board of R B I. So ஆர்பிஐயோடைய மத்திய வாரியம் இருக்காங்க இல்லையா, ஆர்பிஐ சென்ட்ரல் போர்டு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நபர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இதுல மொத்தம் ஆறு நபர் இருக்காங்க. அந்த ஆறு நபர்ல மூணு பேர் எதுல இருந்து வருவாங்க? ஆர்பிஐல இருந்து வருவாங்க. ஸோ மீதி மூணு நபர்கள் பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் நாமினேட் பண்ணுவாங்க. மீதி மூணு நபர்களை கவர்மெண்ட் வந்து நாமினேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ மூணு நபர்கள் யார்? ஃபர்ஸ்ட் வந்து ஆர்பிஐ கவர்னர், அடுத்து ஆர்பிஐ டெபுட்டி கவர்னர், மானிட்டரி பாலிசிக்கு இன்சார்ஜான டெபுட்டி கவர்னர், அடுத்து மூணாவது ஒரு நபரை ஆர்பிஐயோட சென்ட்ரல் போர்டு வந்து நாமினேட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மூணு நபர்கள் ஆர்பிஐல இருந்து வர்றாங்க. ஸோ அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூணு நபர்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்னும் ஒரு மூணு நபர்களை த்ரீ மெம்பர்ஸ் வந்து நாமினேட் பண்ணுவாங்க. அப்போ மொத்தம் ஆறு நபர்கள் என்ன இருப்பாங்க, இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த மானிட்டரி பாலிசி கமிஷன்ல இருக்க மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுடைய பதவி காலம் எவ்வளோ, இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி இருக்கக்கூடிய நபர்களுடைய பதவி காலம் எவ்வளோ அப்படின்னா நான்கு ஆண்டுகள். ஸோ நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் இவங்க பதவி காலத்தில் வந்து இருக்க முடியும். ஸோ ஒன்ஸ் நாலு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப இவங்களை இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில் அப்பாயிண்ட் வந்து பண்ண முடியாது. ஒரு நபர் வந்து ஒரு டென்யூர் மட்டும் தான் இருக்க முடியும். ஸோ அந்த டென்யூர் முடிச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கடுத்து அவர் அவர் லைஃப்ல மறுபடியும் மானிட்டரி பாலிசி கமிட்டியில் மெம்பராக ஆக முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட மீட்டிங் வந்து வருஷத்துக்கு நாலு தடவையாச்சும் நடத்தணும். ஸோ வருஷத்துக்கு அட்லீஸ்ட் நாலு தடவை என்ன பண்ணணும், அந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியோட மீட்டிங் நடத்தணும். அந்த மீட்டிங்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த repo rate, reverse repo rate இதெல்லாம் மாற்றி இன்ஃபிளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில மொத்தம் ஆறு நபர்கள் இருக்காங்கல்ல, ஆறு நபர்கள்ல மினிமம் ஒரு நாலு நபராச்சும். ஸோ இன்னைக்கு வந்து அந்த கமிட்டியோட மீட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த மீட்டிங்க்கு இந்த ஆறு நபர்கள்ல இருந்து மினிமம் நாலு நபர்களாச்சும் வரணும். ஆறு ஆறு பேர்ல இருந்து நாலு நபர்களாச்சும் வரணும். அப்படி நாலு நபர்கள் வந்தா மட்டும்தான் இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியோட மீட்டிங் வந்து நடத்த முடியும். ஸோ அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்கன்னா குவாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ முடிவு எடுக்கிறாங்கல்ல, இந்த Repo Rate வந்து ஆறு புள்ளி அஞ்சு வைக்கலாமா, இல்லை ஏழு வைக்கலாமா, எட்டு வைக்கலாமா, அந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்கல்ல. ஸோ அப்போ அந்த ஆறு பேர்ல ஒவ்வொரு நபர்கள் வந்து ஒவ்வொரு நம்பர் சொல்லுவாங்க. ரிப்போ ரேட்டை ஏற்றலாம்னு ஒரு ஒரு நபர்கள் சொல்லுவாங்க, இல்லை இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில நபர்கள் சொல்லுவாங்க. அப்போ முடிவு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா ஓட்டிங் மூலியமா எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? ஓட்டிங் மூலியமா எடுக்கிறாங்க. சரிங்களா? ஓட்டிங் மூலியமா அந்த ஆறு நபர்கள் இருக்காங்கல்ல, இந்த ஆறு நபர்கள்ல ஓட்டிங் மூலியமா வந்து இருப்பாங்க. சப்போஸ் இந்த ஓட்டிங் டையாச்சு அப்படின்னா அந்த சமயத்துல தான் கவர்னர் வந்து ஓட் போடுவார். ஸோ மொத்தம் அஞ்சு நபர்களுக்கு தான் ஓட்டிங் பவர் இருக்கு. ஓகேங்களா? கவர்னருக்கு வந்து ஆர்பிஐ கவர்னர் இருக்கார்ல, ஆர்பிஐ கவர்னருக்கு நோ ஓட்டிங். இவர் எப்போ ஓட் போடலாம் அப்படின்னா சப்போஸ் அந்த மீட்டிங்ல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்பிஐ கவர்னர் பிளஸ் நாலு பேர் மட்டும் தான் இருக்காங்க, இன்னும் ஒரு ஆள் வரல. ஸோ இப்போ இந்த நாலு பேர் என்ன பண்றாங்க, ரெண்டு பேர் வந்து ஒரு Repo Rate இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க, இன்னும் ரெண்டு பேர் வந்து Repo Rate டிக்ரீஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்போ இந்த சமயத்தில் வந்து ஓட்டிங் வந்து டையா நிக்குதா? அப்போ இந்த மாதிரி டையாற சமயத்தில் மட்டும்தான் ஆர்பிஐ கவர்னர் என்ன பண்ண முடியும், இதுக்கு வந்து ஓட்டு போட முடியும். ஸோ மற்ற சமயத்தில் இவருக்கு வந்து ஆர்பிஐ கவர்னருக்கு மானிட்டரி பாலிசி கமிட்டியில் ஓட்டிங் பவர் வந்து கிடையாது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து கைஸ் இப்போ பேசிக்கா இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எக்கனாமியில், நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஒரு நாடு இல்லை ஒரு இடத்துல வந்து பணப்புழக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னா தான் என்ன பண்ணும், இன்ஃபிளேஷன் வந்து அதிகமாகும். இன்ஃபிளேஷன் அதிகமாக இருக்கிற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மணி சப்ளை, பணப்புழக்கம் வந்து அதிகமாயிருச்சுன்னா தான் வந்து இன்ஃபிளேஷன் வந்து ஏற்படும். ஸோ இப்போ பேசிக்காக அந்த மணி ஃப்ளோ எப்படி இன்ஃபிளேஷன் ஏற்படுது அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Reserve Bank of India. So இந்தியாவில் மணி எங்க இருந்தால் எல்லாத்துக்கும் கிடைக்குது, Reserve Bank of India R B I கிட்ட இருந்தா பணம் வந்து எல்லாத்துக்குமே வந்து போகுது. ஸோ ஆர்பிஐ தான் என்ன பண்றாங்க, உங்களுக்கு, எனக்கு, பேங்க்குக்கு இது எல்லாத்துக்குமே பணம் தரது யார், நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பணம் தர்றாங்க. ஓகேங்களா? So Reserve Bank of India வந்து நம்ம கிட்ட டேரக்டா பணம் தராங்களா? இப்போ உங்களுக்கு கடன் தேவை, உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஹோம் லோனோ சம்திங் ஏதோ ஒரு லோன் தேவை. அந்த லோன் தேவைன்னா நீங்க டேரக்டா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போய் வாங்கிடுவீங்களா? வாங்க முடியாது. அப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ள பேங்க்ஸ் இருக்காங்கல்ல, வங்கிகள், ஸோ ஹெச்டிஎஃப்சி, எஸ்பிஐ இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் இருக்காங்கல்ல, அந்த பேங்க்ஸுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கடன் கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம எங்கே போய் தான் கடன் வாங்க முடியும்? நம்ம டேரக்டா நம்ம மக்களாகி நாம் டேரக்டா இங்க இருந்து இங்க கடன் வாங்க முடியாது. ஸோ நம்ம எங்க போகணும், நம்ம பேங்க் கிட்ட போயிட்டு கடன் கேட்போம். பேங்க் கிட்ட போயிட்டு எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தேவை, இல்லை பத்து லட்ச ரூபா தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கடன் கேட்போம். ஸோ இதான் வந்து பேங்கிங் ப்ராசஸ். ஸோ இப்போ இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்குக்கு கடன் கொடுக்குறாங்கல்ல, அந்த கடன் வந்து சும்மா கொடுத்துருவாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ பேங்க் வந்து என்ன பண்றாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்குக்கு கடன் கொடுக்குறாங்கல்ல, நீங்க வந்து லெண்டிங் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக கடன் கொடுக்குறாங்கல்ல, அந்த கடனை பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்குக்கு சும்மா வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு Reserve Bank of India interest வந்து போடுவாங்க. ஸோ பேங்க் வந்து எவ்வளோ கடன் வாங்குறாங்களோ அதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து போடுவாங்க. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ், ஏழு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி பேங்க் என்ன பண்ணுவாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேங்க்குக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து போடுவாங்க. ஸோ இப்போ ஒரு ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னா இதுக்கு பேர் தான் Repo Rate அப்படிங்கிறது. ஸோ Repo Rate அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, பேங்க்கு யார்கிட்ட இருந்து கடன் வாங்குறாங்க, ரிசர்வ் பேங்க் கிட்ட இருந்து கடன் வாங்குறாங்க. அந்த தொகைக்கு பேங்க் என்ன பண்ணும், திரும்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணும், இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணும். அந்த interest six point five percent இப்போ கரண்ட்ல இருக்கு. இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா Repo Rate அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேங்க்ல போய் கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பேங்க் என்ன பண்றாங்க, நம்ம கிட்டே இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்றாங்கல்ல, எட்டு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து பேங்க் என்ன பண்றாங்க, மினிமம் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ், பதினோரு பர்சன்டேஜ் வரை நம்ம கிட்ட வந்து மேக்ஸிமம் வந்து சார்ஜ் பண்றாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம், திரும்ப பேங்க்குக்கு வந்து நம்ம கிட்ட பேங்க் கடன் கொடுக்கும்போது நம்ம அதுக்கு திரும்ப இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜோ இல்லை எட்டு பர்சன்டேஜோ ஒன்பது பர்சன்டேஜோ அந்த பேங்கை பொறுத்து வந்து மாறும். அப்போ இந்த ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேங்கோடைய லெண்டிங் ரேட் வந்து ஒரு எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம மக்கள் கிட்ட இருந்து எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பேங்க் என்ன பண்றாங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து வாங்குறாங்க. நம்ம வாங்குற கடனுக்கு எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம் அப்படின்னா அப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ? ஸோ பேங்க் வந்து ஆர்பிஐ கிட்ட இருந்து எவ்வளோக்கு வாங்குறாங்க, ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்க்கு வந்து கடன் வாங்குறாங்க. ஆனா நம்ம கிட்ட கொடுக்கும்போது ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு என்ன பண்றாங்க, எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வச்சு நமக்கு வந்து கடன் கொடுக்குறாங்களா? அப்போ இந்த ரெண்டு பர்சன்டேஜ் தான் என்ன, இந்த ரெண்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்திருக்குல்ல, ஸோ அதுதான் என்ன அப்படின்னா இந்த பேங்க்ஸோட ப்ராஃபிட். என்னது, பேங்க்ஸோட ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸோ பேங்கோட ப்ராஃபிட் எப்படி என்ன பண்றாங்க பேங்க், ஸோ ஆர்பிஐ கிட்ட இருந்து கடன் வாங்குறாங்க. ஸோ பேங்கை பொறுத்த ரெண்டு வகையில வந்து லெண்டிங் வந்து லெண்டிங்கான பணம் வந்து பேங்க்குக்கு ரெண்டு வகையில வருது. ஒன்று எப்படி அப்படின்னா நம்ம வந்து மணியை பேங்க்ல போய் டெபாசிட் பண்றோம் இல்லையா, அந்த டெபாசிட் மூலியமா அந்த பணத்தை எடுத்து பேங்க் வந்து லெண்டிங் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பணம் பத்தல அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்பிஐ கிட்ட இருந்து கடன் வாங்கி அந்த பணத்தையும் வந்து லெண்டிங் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி பண்றதுக்கு பேர் தானே Repo Rate அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த ரெப்போ ரேட்டை பேங்க் வந்து இன்க்ரீஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த ரெப்போ ரேட்டை ஒரு ஏழு பர்சன்டேஜோ இல்லை எட்டு பர்சன்டேஜோ வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா என்ன ஆகும், இவங்களும் பேங்க்கும் வந்து நமக்கு கடன் கொடுக்குறதா எட்டு எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜோ இல்லை பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெப்போ ரேட்டை ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா லோன் வந்து காஸ்ட்லி ஆயிரும். ஸோ லோன் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆயிரும்.
ஓகேங்களா? ஸோ லோன் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அப்போது எப்போ வந்து ஆர்பிஐ ரெப்போ ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ ஸோ அப்போ வந்து நம்ம அதிகமாக இஎம்ஐ வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் பேங்க் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த லோனுக்கு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா லோன் வந்து காஸ்ட்லி ஆகும். ஸோ லோன் காஸ்ட்லி ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், யாரும் போயிட்டு பேங்க்ல வந்து லோனோ எதுவுமே வந்து வாங்க மாட்டோம். ஸோ அப்போ ஒன்ஸ் நம்ம லோன் வாங்கல, எதுவும் போய் வாங்கல அப்படின்னா எக்கனாமியில் உள்ள அந்த பணப்புழக்கம் இருக்கு, மக்கள் கிட்ட உள்ள பணம் பணம் வந்து கம்மியாயிரும். அப்போ ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட்டை எப்போ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா எப்போ வந்து மணி சப்ளை ஜாஸ்தியாக இருக்கும், எக்கனாமியில் மணி சப்ளை எக்கனாமியில் மணி சப்ளை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மணி சப்ளை குறைக்கிறதுக்காக ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. So once R B I repo rate increase பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் என்ன ஆயிரும், குறைஞ்சிரும், இன்ஃப்ளேஷன் கம்மியாயிரும். ஓகேங்களா? அப்போ ஆர்பிஐ ரெப்போ ரேட் எப்போ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா எப்போ மக்கள் கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பணப்புழக்கத்தை சக் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ரெப்போ ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. So once repo rate increase பண்ணிட்டாங்க அப்படின்னா லோன் வாங்குறது ரொம்ப காஸ்ட்லி ஆயிரும். அப்போ நம்ம போய் யாரும் என்ன பண்ண மாட்டோம், நம்ம போய் இஎம்ஐல பைக் எடுக்கிறதோ இல்லை இஎம்ஐல ஃபோன் வாங்குறதோ இல்லைனா போயிட்டு ஹோம் லோன் எடுக்கிறதோ எதுவுமே வந்து நம்ம வாங்க மாட்டோம். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மக்களுடைய பணப்புழக்கம் மணி சப்ளை வந்து கம்மியாயிரும். ஸோ ஒன்ஸ் மணி சப்ளை கம்மியாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சிரும். ஸோ இன்ஃப்ளேஷன் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மக்களுக்கு நிறைய பணம் புழங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மக்கள் கையில் நிறைய பணம் புழங்குச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ஒன்று போய் வாங்கிட்டு இருப்போம்ல. அப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். ஸோ தட்டுப்பாடு ஒன்ஸ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருளுடைய விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதான் வந்து இன்ஃப்ளேஷன். ஸோ கைஸ் இது வந்து சிம்பிளாக வந்து புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப பெரிய கான்செப்ட். இது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே வந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஹவர் தேவைப்படும். நான் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு பேசிக்காக என்ன தெரியுமோ அதை மட்டும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போதைக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்டெப்த்தாக நடத்தலாம். ஸோ உங்களுக்கு இந்த மானிட்டரி பாலிசி அண்ட் இன்ஃப்ளேஷன் பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி தரேன். சரிங்களா? இப்போ இதான் வந்து பேசிக்கான விஷயம். ஸோ இப்போ ஆர்பிஐ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரெப்போ ரேட் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி அதே லெவல்லே வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்க்ரீஸும் பண்ணல டிக்ரீஸும் பண்ணல, அதே லெவல்லே தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ வேற ஆர்பிஐ என்ன ப்ராஜெக்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இந்தியாவுடைய growth rate வந்து ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் இந்தியாவுடைய growth rate வந்து ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய இன்ஃபிளேஷன் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கிறதுனால நீங்க இதுக்கு முன்னாடி லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த லோனுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ லோனோ இஎம்ஐ வந்து நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவை கிடையாது. ஸோ சப்போஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நீங்க எக்ஸ்ட்ரா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ குறைச்சிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் வந்து கம்மியா இருக்கும். ஆனா இப்போ என்ன அப்படியே வச்சிருக்கனால உங்களுக்கு எந்த பாதிப்புமே வந்து ஏற்படாது. ஸோ இதான் வந்து பேசிக்கான விஷயம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு இன்னும் இதில் ஏதோ பர்டிகுலர் டாபிக் மானிட்டரி பாலிசி பற்றியோ இல்லை வந்து இன்ஃப்ளேஷன் பற்றியோ இல்லை வேறு ஏதோ ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன அப்படிங்கிறத பற்றியோ உங்களுக்கு டீட்டெயில் வேணும், வீடியோ வேணும் அப்படின்னா என்ன டாபிக் பற்றி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் செப்பரேட்டாக வீடியோ எடுத்து போடுறேன். Thank you guys, thank you.